நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய நல்ல நேர ஜோதிட நிலைய அலுவலகமானது அமைந்துள்ளதுங்க. நேரில் வர விருப்பவர்கள் நேரில் வந்து ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளாங்க. ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஜாதகம் பார்த்துறேன். வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் பொதுவாகவே பாவகிரகங்கள் அதிகப்படியான நன்மைகளை செய்கின்றதா, சுபகிரகங்கள் அதிகப்படியான நன்மைகளை செய்கின்றதா அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. அதாவது அதிகப்படியான பொருள் உதவியை அதிகப்படியாக வாரி வழங்கக்கூடியது பாவகிரகங்களா அல்லது சுபகிரகங்களா, எந்த கிரகத்தினுடைய திசை அபரிமிதமான நன்மைகளை வழங்குகின்றது அப்படிங்கிறத ஒரு உதாரணங்களாக நம்ம தொடர்ச்சியாக இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாக இதை வந்து அரசியல் தொடர்பான விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம், தனிப்பட்ட முறையிலும் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய அளவில் பாவகிரகங்கள் தான் முன்னிலை வகிக்குது. எப்படி அப்படின்னா, பாவகருடைய திசையானது சுபத்துவம் அடையும் போது அதனுடைய அமைப்பானது பெரிய அளவில் இருக்குதுங்க. இதில் நம்ம சுபகிரகத்தினுடைய திசைகள் நம்ம எடுக்கலாம். குருனுடைய திசை, குரு வந்து 16 வருஷம், புதன் 17 வருஷம், சுக்கிர பகவான் 20 வருஷம். இவங்கெல்லாம் சுபகிரகத்தில் அதிகப்படியான தசைகளை கொண்டவங்க. அதே போல தசா வருடங்களை கொண்டவங்க. அதே போல இந்த பாவகர்கள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தசை 19 வருஷம், அதே போல ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 18 வருஷம். இப்போ இதுல பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுல எந்த கிரகங்கள் பலமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாவகிரகங்கள் தான் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. 16 வருட குரு தசை என்பது பெரிய நல்ல பலனை எனக்கு தரலைங்க, ஆனால் சனி பகவானோட திசை பெரிய வளர்ச்சியை கொடுத்தது என்று சொல்றவங்களாம் இருக்காங்க. அதே போல இந்த சுக்கிர பகவானோட திசை 20 வருஷம் சுக்கிர பகவானோட திசை நடந்ததுங்க. அது ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய அபரிமிதமான, ஏன்னா சுக்கிர திசை வந்தால் ஆகா ஓகோன்னாங்க, அப்படி ஒன்று நல்ல பலன் இல்லை என்று சொல்றவங்களும் இருக்காங்க. அப்போ இது எதனால் இந்த அமைப்பு ஏற்படுது? அப்போ அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய அளவில் அந்த பாவகிரகங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவதுங்க, இது நம்ம ஒரு அரசியல் தொடர்பான விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம்.
அரசியல் தொடர்பான விஷயங்கள்லேயே பார்க்கலாம். இப்போ 1969 திரு கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சராக பதவியேற்றாங்க. அவர் வந்து கடக லக்னத்தில் பிறந்திருந்தாங்க. கடக லக்னம் ரிஷபராசி. கடக லக்னம் ரிஷபராசியில் பிறந்திருக்காங்க. ஆனாலும் கடக லக்னத்திற்கு வரக்கூடாத தசைன்னா சனி தசைன்னு சொல்லுவோம். ஆனால் சனி பகவானுடைய திசை தான் திரு கலைஞர் அவர்களை முதலமைச்சராக அமர்த்தியது. ஆனால் குரு தசை என்பது ஒரு அடித்தளம் தான். கடைசியில் கடக லக்னத்துக்கு யோகாதிபதி யாரு? குரு. ஆனால் அடித்தளம் தான் கொடுத்தாரு. ஆனால் ஒரு உச்ச பதவியை அலங்கரிக்க வைத்தது எது? சனி பகவானுடைய தசை. அந்த சனி எங்க இருப்பாரு? லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே கேந்திர பலத்தோடு உச்சம் பெற்று வக்ரம் பெற்று தனித்த புதனின் பார்வையில். அப்ப அந்த சனி பகவானுடைய திசை தான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை வழங்கியது. குரு கடகலக்கணத்திற்கு யோகாதிபதியாக இருந்தாலும் சனி சுக்கிரனுடைய வீட்டில் தனித்த புதனின் பார்வையில் இருந்ததால் இந்த தசையானது பெரிய ஒரு அளப்பரிய ஒரு யோகத்தை திரு கலைஞர் அவர்களுக்கு வழங்கியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல திரு எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய ஜாதகம், திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கன்னி லக்னம் 5ஆம் இடத்திலே ராகு, ராகு சுபத்துவ தொடர்போடு இருப்பார். ராகு சுபர் தொடர்புல இருப்பார். எப்போதுமே ராகு சுபத்துவமாக இருந்து மகர் ராகுவாக இருக்கும்போது அபரிமிதமான நல்ல பலன்களை வழங்குவார். அப்ப அவருடைய ஜாதகத்துல அதிகப்படியான நல்ல பலன்களை வழங்கிய திசை எது அப்படின்னா ராகு பகவானுடைய திசை. ராகு சுபத்துவமா இருந்தார். அப்ப 72 திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க. 77 ஆட்சியை பிடித்து 87 வரைக்கும் இருந்தாங்கல்ல. இந்த காலகட்டத்தில் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு நடந்த திசை அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவானுடைய திசை. அப்ப மிகப்பெரிய அபரிமிதமான பலன்களை தந்த தசை அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாவகரத்துடைய திசை. ஆனால் பாவகரங்கள் சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. அதற்கு அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அம்மா செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், அவங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்தது எதுன்னா ராகுபகவானோட திசை தான். அம்மையார் அவர்கள் வந்து மிதுன லக்னத்துல பிறந்திருப்பாங்க. ராகு 11ஆம் இடத்துல மேஷ ராகுவாக குருவின் பார்வையில. அப்ப அந்த குருவின் பார்வையை பெற்ற மேஷ ராகுவாக இருக்கின்ற ராகு தசை தான் செவ்வாயுடைய பிற்பகுதியில் முதலமைச்சராக வந்தாலும் ராகு தான் அவங்களுக்கு தொடர்ச்சியாக பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்த தசை, பெரிய ஒரு பிரபலத்தை கொடுத்த திசை எதுனா ராகு பகவானோட திசை. அவங்களுக்கு குரு தசை என்பது சிறப்பில்லை. திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு குரு தசை என்பது சிறப்பில்லை. இந்த பாயிண்ட் தான் நமக்கு தெரியும். அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை கொடுத்த தசை அப்படின்னு பார்க்கும்போது கடைசியில் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் சிம்ம ராசி, சிம்ம லக்னத்துக்கு சனி தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் குரு தசை பெரிய வளர்ச்சியை கொடுக்கல. குரு தசை என்ன செஞ்சது? துணை முதலமைச்சருங்கிற ஒரு பதவியை கொடுத்தது. அதாவது சிம்ம லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் பெரிய வளர்ச்சியை குரு தசை தரல, ஒரு அடித்தளத்தை கொடுத்தது. ஆனால் மிகப்பெரிய வளர்ச்சியான மிகப்பெரிய உச்ச பதவியான முதலமைச்சர் அப்படிங்கிற பதவியில் அமர வைத்தது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த தசை? சனி பகவானுடைய தசை. சனி லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே உச்சம் பெற்று குரு சுக்கிரனுடைய பார்வையிலே அதிகப்படியான சுபத்துவத்தை அடைந்து உபஜய ஸ்தானத்திலே அமர்ந்ததால் அதிகப்படியான நன்மைகளை அந்த சனி பகவானுடைய திசையானது திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல திரு எடப்பாடி ஐயா அவர்கள், அவருடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ரிஷப லக்னம், லக்னத்திலே குரு திக்பலம் தான், லக்னாதிபதி உச்சம், லக்னத்திலே குரு திக்பலமாக இருந்தாலும் குரு தசை நன்மைகளை செய்யவில்லை. குரு உச்சனுடைய வீட்டில் இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, ஆனால் குரு தசை நன்மையை செய்யவில்லை. மாறாக ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலே உச்சம் பெற்று அமர்ந்த இந்த சனி பகவானுடைய திசைதான் முதலமைச்சர் என்கின்ற உச்ச பதவியில் அமர வைத்தது. இதுபோல தற்போது பிரபலமாக இருக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ சூட்சம கோட்பாடு என்ற ஒரு தியரியை உலகிற்கு அளித்தவர் மிகவும் பிரபலமான ஜோதிடராக இருக்கக்கூடிய என்னுடைய குருநாதர் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் இந்த உலகத்திற்கு தெரிய வைத்தது. எல்லோருக்கும் தன்னுடைய விளக்கத்தை இந்த உலகத்திற்கு அறிய வைத்தது. நிறைய லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியது, பின்பற்றாளர்களை உருவாக்கியது. நிறைய குடும்ப தலைவிகளுக்கும் jothidam சென்று சேர்ந்திருக்கின்றது. இது போன்ற அமைப்பெல்லாம் எந்த கிரகம் வலிமையாக கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு ராகு பகவானுடைய திசை, மிதுன லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்த ராகு உச்சனுடைய வீட்டில் குருவின் இணைவில் சுபத்துவமான ராகு பகவானுடைய திசைதான் என்று மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு புகழை, அதிகப்படியான மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தியது எது அப்படின்னா இந்த ராகு பகவானுடைய திசை தான்.
அப்போ இந்த ராகு தசை சனி பகவானுடைய திசை என்பது அதிகப்படியான நன்மைகளை வழங்குகின்றது என்பது ஒரு ஆய்வாக நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுங்க. ஆனால் ஒரு படி உயர்வு தான். குரு திசை ஒரு வளர்ச்சியை கொடுத்தால் அதை தாண்டி ஆனால் என்ன ஒரு பாயிண்ட் வரணும், அந்த கிரகம் சுபத்துவமாக இந்த எல்லாவற்றையும் நான் இணைத்தது எதை, சுபத்துவமாக அங்கே இருக்கின்றது, பாவத்துவமாக இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். பாவரும் நன்மை செய்ய வேண்டும் என்றால் அந்த கிரகம் உபஜயஸ்தானத்தில் இருக்க வேண்டும், அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விளக்கத்துக்கும் நீங்க வரணும். அப்ப இந்த பாயிண்ட்ல தான் இந்த கிரகங்கள்லாம் பெரிய நன்மைகளை வழங்குகின்றது அப்படிங்கிறது அமைப்பு வருதுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலில் பதிவு செய்வோம். என்னிடம் ஜாதகம் பார்க்கணும், நேரில் ஜாதகம் பார்க்கணும்னா மயிலாடுதுறை என்னுடைய அலுவலகருக்கு தொடர்பு கொள்ளாங்க. ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.